எழுத்தாளர் குமுதினி பற்றி உரை நிகழ்த்த திரு செல்வேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு செல்வேந்திரன் எழுத்தாளர், பேச்சாளர், அரசியல் ஆலோசகர், முன்னணி பத்திரிகைகளின் விளம்பர மற்றும் விநியோகத்துறையில் பணியாற்றியவர். வாசிப்பின் அவசியம் குறித்தும் இலக்கிய மரபு குறித்தும் தொடர்ந்து உரை நிகழ்த்தி வருகிறார். முடியலத்துவம் கவிதை தொகுப்பும், பாலை நிலப்பயணம் கட்டுரை தொகுப்பும், வாசிப்பது எப்படி, மேடை பேச்சின் பொன்விதிகள், நகுமோலை பயலே, உரைப்புலி போன்ற இவருடைய புத்தகங்கள் கவனம் ஈர்த்திருக்கின்றன. திரு செல்வேந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம். காயத்ரி ரொம்ப பவ்யமான அறிமுகத்தை உள்ளடங்கிய குரலில் பேசுகிறத கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் முதலாளி அம்மா சிறந்த அறிமுகத்தை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். நண்பர்களே, நேற்று மாலை என்னுடைய இரு மகள்கள் மற்றும் என்னுடைய மனைவியிடமிருந்து நேற்றைக்கு ஒரு அழைப்பு வந்தது. நம்ம வீட்டுக்கு ஒரு எதிர்பாராத விருந்தாளி வந்திருக்காங்க. என்னென்னா, நாங்கள் புதுசாக ஒரு வீடு வாங்கியிருக்கிறோம். மரத்திலிருந்து ஒரு தவிட்டு சிலம்பன் குருவியுடைய குஞ்சு தவறி கீழே விழுந்துருச்சு. இது என்ன பண்ணுறதுன்னு அவங்க 3 பேருக்கும் பதட்டம். வீடியோ காலில் அதை காமிக்கிறாங்க. அது இன்னும் பெருசாக பறக்க எத்தனிக்காத ஒரு குருவி குஞ்சு. அப்போது நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற நம்முடைய ப்ளம்பர்ஸோ அல்லது எலக்ட்ரீஷியன்ஸோ கூப்பிட்டு எவ்வளோ வேணாலும் பணம் தரேன், இதை கொண்டு போய் அந்த கூட்டிலே வச்சிருங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இதுக்கு சில வருடங்களுக்கு முன்பு திருவண்ணாமலையில் ஸ்பார்ஷா ஒரு ரிசார்ட்டில் தங்கி இருக்கும்போது ஒரு கிளி குஞ்சு இப்படி கீழே விழுந்தது. என்னுடைய மூத்த மகள் இதை கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும்னு நிற்கும்போது அங்கேயே இருந்த ஒரு கிளி ஜோசியக்கார்ட்ட கொண்டு போய் இந்த கிளியை வச்சுக்கோங்க, நாங்கள் இதுக்கு பராமரிப்பு கட்டணத்தெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னபோது, இது எதுக்கு இந்த கிளியெல்லாம் இப்படி 1000 கிளி ஒரு நாளைக்கு இங்கே விழும், எனக்கு இது தேவையில்லைன்ட்டாரு. அப்போ அங்கே இருந்த இன்னொரு எம்ப்ளாயி கிட்ட வந்து 1000 ரூபாய் பணம் தர இந்த கிளியை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு வேற ஒரு எங்கள் ட்ராவலில் வேற ஒரு ஐட்டனரி இருந்ததுனால அதை சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் என் மகளை சமாதானப்படுத்திட்டேன்னு நான் நினச்சேன். ஆனால் அவன் நான் போனதுக்கப்புறம் அந்த பிள்ளைகிட்ட நீங்கள் போன உடனே இந்த கிளியை நான் ஒரு மிதி மிதித்து கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது அவளுக்கு இன்னைக்கு வரைக்குமே ஒரு ட்ராமா. நம்ம அடிபட்ட ஒரு கிளி குஞ்சை நீங்கள் போன உடனே அவன் மிதித்து கொன்னுருவேன்னு சொன்னான், நீங்கள் அன்றைக்கி அதை காப்பாற்றாமல் போன அப்பா தான் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ இதை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுனால இதை வேலையை அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே ஏறி இதை பண்ணி இதை வந்து அவங்ககிட்ட கொடுத்து பண்ணிருங்கன்னா பண்ணலை, பண்ண முடியல யாருமே. இது ரொம்ப உயரமான மரத்தில் இருக்குது, இதில் இவ்வளோ பயணம் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை மேலே கொண்டு போய் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரெஸ்கியூக்கு ஃபோன் பண்ணால் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் யாரும் இல்லை, ஃபாரஸ்ட் காலேஜுக்கு பேசுங்கன்னு அவங்க சொன்னாங்க. அங்கே ஃபாரஸ்ட் காலேஜுக்கு பேசும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் இந்த தவிட்டு சிலம்பன்கிற குஞ்சை கொண்டு வந்து எங்கள் காலேஜில் கொடுத்துருங்க, அது வரைக்கும் கொஞ்சம் தண்ணி கொடுங்க, கொஞ்சோட சிக்கன் இருந்தால் அது வாயில ஓட்டுங்க அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. பட் ஆனால் அது பெற்றோரிடம் இழந்த பரபரப்பில் அந்த குருவி வந்து வாயை திறக்க மாட்டேங்குது. இதன் மத்தியில் வந்து இந்த தவிட்டு சிலம்பன்றது 7 சிஸ்டர்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எப்பவுமே வந்து 7 அல்லது 8 அல்லது 10 குருவிகளோட தான் இருக்கும். அது ரொம்ப போர்க்குணம் மிக்கது. 8 குருவி சேர்ந்துச்சுன்னா கொத்த வர பாம்பை விரட்டிடும், கூப்பாடு போட்டு ஊரை கூட்டும், அதுதான் அதோடைய இயல்பு.
ராத்திரி முழுக்க வீட்டு கதவை வந்து 7 குருவிகளும் கத்து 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 கத்துன்னு கத்துது. இருந்தாலும் காலையில கொண்டு போய் ஒப்படைச்சிடலாம்னு சொல்லிட்டு இவங்க கதவை பூட்டிட்டு படுத்துட்டாங்க. மறுநாள் காலையில 5:30 மணிக்கு கதவை திறக்கிறாங்க. அந்த 7 குருவிகளும் வாசல்ல நின்று கத்து கத்து கத்துன்னு கத்துது. இதன் மத்தியில நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை பூமர் தானே. நைட்டு வந்து பிள்ளைகிட்ட வந்து இந்த குருவி இன்சிடென்ட்ல நீ என்னம்மா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நான் கேட்க, அவங்கெல்லாம் ரொம்ப கண்ணீர் ததும்பி இதை எப்படி காப்பாத்துறதுன்ற மூடில் இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்லிப்பு பண்ணால் கூட திருப்பி பேரண்ட்ஸ் கிட்ட போயிட முடியாது, அதுதான் இதில் இருக்கிற நீதி அப்படின்னு சொல்லிட்டு நான் படுக்க போறேன். அப்புறம் எனக்கு சவுண்ட் ஆகுது, சரி எவ்வளவு கிரிஞ்சான ஒரு தத்துவம், பிள்ளைகள் இந்த குருவியை காப்பாற்ற போராடிட்டு இருக்கு, இதுல வாழ்க்கையில சின்ன ஸ்லிப் ஆனா கூட பேரண்ட்ஸ் பெரிய பேரண்ட் இவர் கிழிச்சிருவாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் மறுநாள் காலையில இந்த கிளிகள் இந்த சாம்பல் குருவிகள் வீட்டு வாசல்ல கூப்பாடு போடுது. ஏன்னா எங்க அப்பார்ட்மெண்ட்ல 7-8 பூனைகள், அதுவும் இந்த குருவியை கபலீகரம் பண்றதுக்கு சுத்தி வருது. இவங்க காலையில எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொன்னாங்க. என்ன போய் கொண்டு காலேஜில் கொடுத்துட்டீங்களா அப்படின்னா, இல்லை ரொம்ப யோசித்தோம், காலையில நாங்களே ரோஹவுஸ் மேலே ஏறி அதுக்கு மேலே ஏறி அதுக்கு மேலே ஏறி மரத்தில் ஏறி குருவி கூட்டில் போய் அந்த குருவியை விட்டுட்டோம். எல்லா சாம்பல் குருவியும் பயங்கர ஹாப்பி. இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த சாம்பல் குருவியை கொத்திட்டு போறதுக்கு காக்காக்கள் வேற அங்க இருந்து கூவிட்டே இருக்கு. அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, இதோட உண்மையான நீதி என்பது என்னன்னா கத்திக்கிட்டே இருக்கணும். கத்தலைன்னா வாழ்க்கை இல்லை. பேசிக்கிட்டே இருக்கணும், பேசலைன்னா வாழ்க்கை இல்லை. ஒரு பக்கம் பூனைகள் திங்கிறதுக்கு இருக்கு, ஒரு பக்கம் காகங்கள் திங்கிறதுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு 8 குருவிகள் இங்க தங்களுடைய முன்னோர்களை பற்றி, வரலாறு மறைந்து விட்டவர்களை பற்றி விடாம கத்தணும். அப்படி கத்தலைன்னா நம்மளை மறந்துடுவாங்க சார். புதுமை பித்தன் கத்துனா, பிரமிள் கத்துனா, ஜெயகாந்தன் கத்துனா, ஜெயமோகன் கத்திட்டு இருக்கான். தங்களது முன்னோடிகளுக்காக இங்க கத்துற அந்த 8 சாம்பல் குருவிகளை வணங்கி இந்த குமுதினி பற்றின உரையை நான் தொடங்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த குமுதினி என்கின்ற ரங்கசாமி அவங்கள பற்றின ஆவணப்படத்தில் அவங்க சொல்லாம விட்ட ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. குமுதினியுடைய அப்பா ஸ்ரீனிவாசாச்சாரியா சென்னையில மாவட்ட நீதிபதியாக இருந்தவர். கொனஸ்டை என்கின்ற பெயரிலே அறியப்பட்ட நகைச்சுவை எழுத்தாளர். ராணி திலக் சமீபத்தில் கொனஸ்டைனுடைய படைப்புகள் அனைத்தையும் தொகுத்து 0 டிகிரி வாயிலாக அந்த புத்தகங்களை கொண்டு வந்திருக்காங்க. குமுதினி என்னவெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, அதிகமாக ஆனந்த விகடனில், கலைமகள்ல, மங்கை போன்ற வணிக இதழ்களில் சிறுகதைகள் எழுதியிருக்கிறாங்க, ஹாஷிய கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. தாகூருடைய நாவலை மொழிபெயர்த்து அந்த நாவலினுடைய கதாநாயகியின் பெயரான குமுதினியே தன்னுடைய கதாநாயகி தன்னுடைய பெயராக புனை பெயராக போட்டுக்கிட்டாங்க. இதெல்லாம் தவிர்த்து ஜேசி குமரப்பாவுக்கு மிக நெருங்கிய மாணவி, காந்திக்கு அப்பா மகள் உறவு உண்டு. குமுதினிக்கும் காந்திக்கும் இடையில ஒரு தந்தைக்கும் மகளுக்குமான உறவு இருந்திருக்கு, கடித போக்குவரத்துகள் இருந்திருக்கு.
அதனால ஜேசி குமரப்பாவுடைய கிராமிய பொருளியல்ங்கிற புத்தகத்தையும் இயேசு போதனைகள் என்கின்ற புத்தகத்தையும் அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. இது தவிர நாடகங்கள், நாவல்கள் இதெல்லாம். இது தவிர பிள்ளை வளர்ப்பு பத்தி கூட ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அப்புறம் சில்லறை விஷயங்களுடைய சங்கதிகள் என்பது அன்றாட வாழ்க்கையில டே டு டே ஆக்டிவிட்டியில நம்முடைய கடமைகள் எல்லாம் யாராவது ஒருத்தன் செஞ்சா எப்படி இருக்குங்கிற ஒரு கற்பனை. அதுதான் அர்பன் கிளாப் அப்படிங்கிற ஒரு ஆப் உருவாக இருக்குல்ல இன்னைக்கு. அந்த மாதிரி அந்த அந்த தொடரே வந்து அர்பன் கிளாப் இல்லையேங்கிற ஏக்கம்தான். இதுல இவங்க எழுதின பல ஒர்க்குகள்ல ஒண்ணு கூட பிரிண்டில் இல்லை. ரொம்ப ஜா.தீபா, ஜெயஸ்ரீ போன்றவர்கள் கடுமையாக முயற்சி பண்ணி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நூலகங்கள்ல தேடி எடுத்தது தான் நந்துவின் பிறந்த நாள் என்கின்ற சிறுகதை தொகுப்பு, திவான் மகள் என்கின்ற அவருடைய நாவல், மக்கள் மலர்ச்சி அப்படிங்கிற அவங்களுடைய பிள்ளை வளர்ப்பு புத்தகம். இந்த மூணு தான் பிரிண்டில் கிடைச்சது. அப்புறம் நான் என்னுடைய தனிப்பட்ட முயற்சியில துலாவி துலாவி பிடிஎஃப் ஆக இதோடைய இவங்க மொழிபெயர்த்த 3 புத்தகங்களை பிடிச்சேன். இந்த கையில கிடைச்சிருக்கிற இந்த புத்தகங்கள் பிளஸ் இவங்களுடைய மருமகள் பிரேமா நந்தகுமார், அவங்களுக்கு இப்ப 75 வயசுக்கு மேலாச்சு, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்வியாளர். அவங்க 75 நூல்கள் இருக்காங்க. இவங்க வீட்டில் ஒருத்தர் கூட சாதாரண ஆள் கிடையாது. அவங்க எழுதுன 2 புத்தகங்கள், ஒன்று சாகித்ய அகாடமி வழியாக வந்திருக்குது, இன்னொன்று வானதி பதிப்பகம் வழியாக வந்திருக்கு. அந்த 2 புத்தகத்தையும் வரவழைச்சு படித்தது. இப்படியாக கடந்த ஒரு மாதத்தில் குமுதினியினுடைய படைப்புலகத்தில் வாழ்ந்தவனாக என்னால முதல்ல உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குமுதினி அப்படின்னா ஒரு வரியில நான் என்ன சொல்லுவேன்னா, தன் வாழ்க்கையில் எங்கும் எப்போதும் எந்த இடத்திலும் தன் எழுத்து வாழ்க்கையிலும் சரி, இலக்கிய வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, பெண் என்னும் சலுகையை கோராமல் இருந்தவர். அதான் அவருடைய நிமிர்வுக்கு மிக முக்கியமான காரணம். குமுதினியுடைய அப்பா வழி தாத்தா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய திவான். குமுதினியுடைய அம்மா வழி ஆள் வந்து தாத்தா வந்து கொடிமங்கலம் மிராசுதாரர். இந்த கொடிமங்கலம் மிராசுதாரர்னு உங்களுக்கு ஒரு பல்ப் எரியலாம். பாரதிக்கு மிகப்பெரிய புரவலராக இருந்தவர். அரசுகள் அவரை தேடும் போது அவருடைய வீட்டுல புகலிடம் கொடுத்த அளவுக்கு துணிச்சலான ஒரு ஆள். அவருடைய அப்பா ஜட்ஜு, இதையும் சொல்லியாச்சு. வாக்கப்பட்டு போனது தத்தாச்சாரியார் ஃபேமிலின்னு இன்னைக்கும் வந்து ஸ்ரீரங்கத்துல மிக பாப்புலர். உலகத்திலே ரொம்ப விலையுள்ள மாம்பழங்கள் அப்படின்னு சொல்றக்கூடிய பட்டியலில் இப்பவும் தத்தாச்சாரியார் வீட்டு தோட்டத்து மாம்பழங்கள் அந்த பட்டியலில் வரும். அவ்வளவு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பம். இப்போ உங்களுக்கு தோணலாம், ஆஹா ஒரு நெப்போகிட், என்ன ஒரு பிரைடு, என்ன ஒரு லெகசி, இவ்வளவு வசதி இருந்தால் யாருதான் பெரிய எழுத்தாளராக வர முடியாது, இதுல என்ன இருக்கு? கல்கி ஐடென்டிஃபை பண்ணி தன் அறிமுகப்படுத்துறார் பெருமையோட. அப்ப இவ்வளவு லெகசி இருக்கு நெப்போகிட் அப்படின்னு சொல்லலாம்னா இல்ல. குமுதினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய துயரங்கள் வந்து அளவற்றவை. அவ்வளவு பெரிய குடும்பத்துல பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு படிக்கிற வழக்கமே கிடையாதுங்கிறதுனால ஒரு ஆசிரியரை ஹையர் பண்ணி 10 வயசு வரைக்கும் தமிழும் சமஸ்கிருதமும் கற்றுக் கொடுக்கப்படுது. 10வது வயதுல சொந்த அத்தை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க.
அவரு ஒரு பிரில்லியண்டான ஸ்டூடெண்டோட வாழ்க்கையை கல்யாணம்ங்கிற பேர்ல அழிக்கிறவன் நம்மளால முடிஞ்சது என்று அவர் இலக்கிய நூல்களை மட்டும் வாங்கி கொடுக்குறாரு. அவங்க அப்பா கொனஸ்டையும் இலக்கிய நூல்களை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த அம்மா வாக்கப்பட்டு போனது காலையிலிருந்து மாலை வரை விருந்து வேக்காடு நடந்து கொண்டே இருக்கக்கூடிய, எப்பவும் வீட்டுல 100 பேர் இருக்கக்கூடிய ஒரு வீடு. வீட்டு வாசல்ல பிரிட்டிஷ் அரசு முத்திரை இருக்கும். ஏன்னா ராக் பகதூர் மாமனார். அந்த வீட்டுல காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார்ந்து வீட்டு வேலைகளை செய்து, வீட்டுல எப்பவுமே 15-20 குழந்தைங்க, அவங்களெல்லாம் பராமரிச்சு 2 குழந்தைகளுக்கு தாயாகிறாங்க. ஒரு காய்ச்சல் வந்து குமுதினிக்கு ஒரு 20 வயசு இருக்கும்போதே 2 காதும் சுத்தமா கேட்காது, காக்காம போயிடுச்சு, காது கேட்கல அந்த காய்ச்சலின் விளைவாக. அப்போ இவங்க ரொம்ப பாப்புலராக அன்றைக்கு எழுதி கொண்டிருந்த எல்லா பிரபலமான எழுத்தாளர்களுக்கும் சவால் விடக்கூடிய ஒரு கேரக்டராக குமுதினி இருக்காங்க. ஆனா குமுதினி யார் அப்படின்னு யாருக்கும் தெரியாது, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது. சீட்டு விளையாடிட்டு இருக்கும்போது நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை குமுதினியோட கணவர் வந்து சொல்ல, அதை இந்த அம்மா ஒரு கதையா மாத்தி பப்ளிஷ் பண்ண உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கதையை எழுதியிருக்கணும்னா இங்க சீட்டு விளையாண்டுட்டு இருக்கக்குள்ள எவனோ ஒருத்தன் தான்டா சொல்லியிருக்கான். என்ன கதைனா அது ஒரு சூப்பரான கதை. பயங்கரமா ரம்மி விளையாடிட்டு இருக்கும்போது அவன் வீட்டு வாசல் வீட்டுக்குள்ள இருந்து ஒருத்தன் வெள்ளி கூஜாவை திருட்டிட்டு வெளியே போயிருக்கான். இதை பாக்குறதுக்கு நம்ம வீட்டு கூஜா மாதிரி இருக்கு, சரி இருந்தாலும் சீட்டை விளையாடுவோம் அப்படின்னு அவன் சீட்டு விளையாட்டுருக்கான். அந்த கதையை இந்த அம்மா பப்ளிஷ் பண்ணணும்னா கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா போட்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் இது நம்ம ரங்கநாயகி, அட இவ இந்த வீட்டுக்குள்ளார இருந்துகிட்டு எப்ப இதை படிச்சா, எந்த இடத்துல உட்கார்ந்து எழுதுனா, எப்ப பப்ளிஷ் பண்ணா, எப்படி இவ்வளவு புகழோங்கி திகழ்ந்தா. தன்னுடைய ஆரம்ப கால கதைகள்ல கிடைச்ச ரெமுனரேஷனை, ஆனந்த விகடன்ல கிடைச்ச ரெமுனரேஷனை வச்சு குமுதினி தன்னுடைய கணவருக்கு வாங்கி கொடுத்த ஒரு மேஜையும் நாற்காலியும் இன்னமும் அந்த வீட்டுல இருக்கு. ஆனால் குமுதினி அமர்ந்து எழுதிய இடம் என்று அந்த வீட்டுல எதுவுமே இல்லை. எங்க உட்கார்ந்து எழுதுனா, எங்கிருந்து இந்த ஆழ்வார் பாசுரங்களை படிச்சா, எங்கிருந்து இதை மொழிபெயர்த்தா, இத்தனை மொழிகள்ல வங்காளத்தை படித்து வங்க மொழியிலிருந்து மொழிபெயர்ப்பு, ஹிந்தி படித்து ஹிந்தியிலிருந்து மொழிபெயர்ப்பு, எந்த ஆசிரியரை ஹையர் பண்ணி படிச்சாங்க? ஒரு சலுகை கூட அவங்களுக்கு வாழ்க்கையில் வழங்கப்படலை. இத்தனைக்கும் மத்தியில யோசிச்சு பாருங்க, வைதீகமான வீட்டுக்குள்ளார பெருமாள் சிலையை வைத்து தினமும் பூஜை நடக்கும், 365 நாளும் பூஜை நடக்கக்கூடிய ஒரு வீட்டுல தத்தாச்சாரியனுடைய மருமகள், ராவ் பகதூருடைய மருமகள் பிரிட்டிஷ் அரசை எதிர்க்கிறார், காந்தியவாதியா இருக்கா. வார்தால போய் ஆசிரமத்துல தங்கி அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பீமூத்திரம் அள்ளியிருக்கா. காந்தி செத்த போது நாங்க போவேன்னு தலைகளை நின்று அங்க அவ்வளவு தூரம் கூட்டு போக முடியாதா, வேணா மனசாந்திக்கு வார்தால போய் ஒரு மாசம் இருன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பிரிட்டிஷ் திவானுடைய பேத்தி, ஒரு ராவ் பகதூருடைய மகள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு காந்தியை எதிர்த்திருக்காங்க. அது கூட பிரச்சனை இல்லை.
கலப்பு திருமணத்தை ஆதரித்து தமிழில் எழுதப்பட்ட முதல் நாவல் திவான் மகள். அதை அன்றைக்கு இருந்த எந்த பத்திரிகையும் பிரசுரிக்க மறுத்ததுனால தன் சொந்த முயற்சியில் கலைமகள் பதிப்பகம் வழியாக கொண்டு வந்ததுதான் திவான் மகள். 2. மூணாவது, அவங்க மொழிபெயர்த்த நூல்களோட பட்டியல் நீங்க பார்த்திருப்பீங்க, இயேசு போதனைகள். அது ஜேசி குமரப்பா கிறிஸ்தவர்கள் இயேசுவை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று தன்னுடைய ஓன் இன்டர்பிரேஷனை கொடுத்து எழுதின ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கும் போது தான் எவ்வளவு பெரிய மாஸ்டர்னா, ஒவ்வொரு மொழிபெயர்ப்புக்கு கீழேயும் ஒரு சின்ன ஆஸ்ட்ரிச் போட்டு இன்டர்பிரேஷன் இருக்கு. ஜேசி குமரப்பா பைபிளினுடைய இந்த வசனத்தை இப்படி புரிஞ்சுக்கிட்டு எழுதியிருக்காரு, நான் அதை விட ஒருபடி மேல போய் புரிஞ்சிருக்கேன்னு எல்லாத்துக்கும் ஒரு 10-15 அடிக்குறிப்பு அது கீழே இருக்கு குமுதினி. அப்ப இந்த குமுதினி என்பவர் ஆழ்வார் பாசுரங்களை படித்து எழுதியிருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம், விவிலிய கருத்துக்குள்ளில் எங்கிருந்து அந்த வீட்டுக்குள்ளார எப்படி பைபிள் போனது, எங்கிருந்து பைபிளை வாசிச்சாங்க, எங்கிருந்து பைபிளுக்கு இன்டர்பிரட் பண்ணாங்க? ஆகவே எந்த ஒரு சலுகையும் தன்னுடைய எழுத்துக்கள்ல காட்டாத ஒரு நபர். அவருடைய பெரும்பாலான கதைக்களன் அவருடைய வாழ்க்கை சூழல் நடுத்தர அல்லது உயர் நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய கணவன்களிடமோ அல்லது தங்களுடைய தந்தையிடமிருந்தோ தனக்கு உரிய மரியாதையை, தனக்கு உரிய அங்கீகாரத்தை, தனக்கு உரிய சுதந்திரத்தை போராடி பெறக்கூடிய கதைகள் தான் அவருடைய எல்லா கதைகளும். அதுதான் அவருடைய பெரும்பாலான கதாநாயகிகள். சின்ன அவமதிப்பு அவருடைய கணவனால ஏற்பட்டால் கூட கோபித்துக் கொண்டு அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அந்த கணவன் மீண்டும் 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 கதறினதுக்கு அப்புறம் தான் கிளைமாக்ஸ்ல மட்டும்தான் திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்கள் தான். அவங்க வந்து மிக மிக வைராக்கியம் மிக்க பெண்கள். ஒருபோதும் அழுவதோ மன்றாடுவதோ என்னை ஏத்துக்கோங்கன்னு கேட்கிறதோ கூக்குரல் இடுவதோ அதை செய்ய மாட்டாங்க. தங்களுடைய கருத்துக்களை எந்த ஃபோரம்லையும் துணிந்து வைக்கக்கூடிய பெண்கள். ஆக்சுவலா குமுதினி அப்படிதான். குமுதினி காந்திக்கு எழுதுற ஒரு கடிதத்துல, நீங்க என்ன காந்தாரி மாதிரி கண்ணை கட்டிட்டு உட்கார சொல்றீங்களா அப்படின்னு ஒரு கோபமா ஒரு கடிதம் எழுதுறாங்க. அவர் காந்தி அதுக்கு ஒரு பதில் எழுதுறாரு. அது அவர் காந்தி, அது ஒரு நல்ல ஐடியா இல்லம்மா, காந்தாரி மட்டும் கண்ணை கெட்டாம இருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டர் வேஸ்ல வாழ்ந்திருக்க முடியும். நீ திரௌபதியை பாரு, அவன் இந்த பயலுகள்லாம் புத்தி பேரிச்சு நிற்கும் போது புடவையில் அடிச்ச அறிவிட்டவனுக்கு சூதாடியாடா இப்படி இருப்பீங்கன்னு அவங்களை ரெக்கவர் பண்றதே திரௌபதியோட வேலை தான். நீ திரௌபதியா இரு, காந்தாரியா இருக்க சொல்லலன்னு காந்தி பதிலுக்கு கடிதம் எழுதுறாரு. ஸோ இந்த கதையில வரக்கூடிய ஆண்கள் அவங்களுடைய கல்வி, மேட்டுக்குடி வாழ்க்கை, காங்கிரசுடைய தொடர்புகள் இதெல்லாம் இருக்கிறதுனால தங்களுடைய மனைவிகளை மரியாதையாக அடக்கமாக பணிவோட நடத்துற ஆண்களை போல காட்சியளிக்கக்கூடிய, ஆனால் தங்களுடைய அதிகாரத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லாத ஆண்கள் தான். அந்த மைனர் ஏரியா தான் அவங்களுடைய ஏரியா. நீ எல்லாமே டீசென்ட், நீ படிச்சிருக்க, பாரிஸ்டரா இருக்க, வக்கீலா இருக்கிற, தொழில் பண்ற, எல்லாம் பண்ற, சமமா நடத்துற மாதிரி சொசைட்டிக்கு முன்னாடி காமிச்சுக்கிற, ராமு சோமுன்னு கூட என்னை பேர் சொல்லி கூப்பிடுன்னு சொல்லிக்கிற, ஆனால் உன்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுப்பதற்கு உன் மனம் ஒத்துக்கல. அதுதான் அவங்களுடைய மொத்த ஆண்கள், அந்த ஆண் கதாபாத்திரங்கள் எல்லாமே. ஆனால் இவ்வளவும் சொல்லக்கூடிய குமுதினி ஒருபோதும் ஒரு சூடோ ஃபெமினிஸ்டாக தன்னை வெளிக்காட்டிக்கல. அதாவது ஆண்கள் செய்யக்கூடிய தீங்குகளையும் அல்லது அதுக்கு பதிலுக்காக அதை விட அதிகமான தீங்குகளையும் திரும்ப செய்வதே பெண்ணியம் அப்படிங்கிற ஏற்பு அப்படி கிடையாது அவங்களுக்கு. அவங்க திரும்ப திரும்ப சொல்வது வந்து சகித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரை ஒருவர் அவரவர் இயல்புப்படி புரிந்து கொள்ளக்கூடிய ஏற்பு தான் தேவை. அதுதான் ஒரு அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு பெண்ணியம். அவங்க ஆண்கிட்ட என்னுடைய உரிமையை கொடுன்னு கேட்கல. ஏன்னா அவங்க அந்த அவங்களுடைய கதாபாத்திரங்கள் எதுவும் இன்னொருத்தனுடைய அக்செப்டன்ஸ்க்காக காத்திருக்கிற கதாபாத்திரங்கள் போடா அப்படின்னு இன்னைக்கு வந்து ஜா தீபாவும் பிரியா தம்பியும் சீரியல்ல வந்து ஸ்டீரியோ டைப் பெண்களை மாத்திருக்காங்கல்ல. புருஷன் கூட சண்டை வந்துச்சுன்னா சூட்கேஸ்ல துணியை வச்சு நீ வெளியே போடா நாயே அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள், அப்படிதான் குமுதினி உருவாக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. ஸோ இது இவ்வளவு பேசுறவங்க ஒரு பயங்கரமான கடுமையான விமர்சனத்தை ஒவ்வொரு கதையிலுமே வைக்கிறாங்க. பகட்டான வாழ்க்கை வாழக்கூடிய பெண்கள், கேலி பேசிக்கிட்டு இருக்கு, வம்பு பேசிக்கிட்டு தெரியக்கூடிய பெண்கள், கல்வி இருந்தும் அதை இன்னொரு பெண்ணுடைய எம்பவர்மெண்ட்டுக்கு பயன்படுத்தாத பெண்கள், அவங்க மேல குமுதினி ஒவ்வொரு கதையிலையும் மிக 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 கடுமையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் சித்தரிக்கிற ஆண்களை நீங்க வெறுக்கவும் முடியாது. ஏன்னா அவன் எல்லா விதத்திலையுமே வந்து மனைவியை நினைத்து இயங்கக்கூடியவனாக, அவருடைய அருகாமைக்காக தவிக்கக்கூடியவனாக, ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கான். எனக்கு பல கதைகளை படிக்கும்போது இந்த நளினி ஜமீலாவுடைய வாழ்க்கை வரலாற்றுல அவங்க வந்து இந்த கிளைமாக்ஸ்ல வந்து ஒரு வரி எழுதியிருப்பாங்க. எல்லா ஆண்களால் ஏமாற்றப்பட்டாலும் கைவிடப்பட்டாலும் வஞ்சிக்கப்பட்டாலும் என்னுடைய கருத்து இதுதான், ஆண் வந்து ரொம்ப பாவப்பட்டவன், அவன் ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபிட், கடவுள் அவனை அவ்வளவு கோளாறா படைச்சிட்டாரு, அவனுக்கு அவனுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்கு தெரியாது, ஆகவே அவனை ஒரு பெண் மன்னிச்சுதான் ஆகணும். அந்த ஒரு நிலைப்பாட்டை தான் வந்து குமுதினியுடைய கதை மாந்தர்கள் வந்து எடுக்கிறாங்க. ஓஷோவுடைய ஒரு புகழ்மிக்க வாக்கியம் இருக்கு, ஒரு உண்மையான அன்புடையவர்களால் சேர்ந்தும் இருக்க முடியாது, பிரிந்தும் இருக்க முடியாது. ரெண்டு பேரு ஒரு அந்யோன்ய தம்பதிகள் வீட்டுல இருக்காங்கன்னா அவர்களுடைய ஆள் மனம் ஒருவர் அறியாமல் மற்றொருவர் எப்படியெல்லாம் அட்டாக் பண்ணணுங்கிறதுக்கான சுள்ளிகளை பொறுக்கிக்கிட்டு இருக்கும் மனசுக்குள்ள. அது நமக்கு தெரியவே தெரியாது. நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டு தான் அதை இருக்கு. ஒரு சண்டை வரும்போது தான் அந்த அஸ்திரங்கள் எங்க இருந்து வந்திருக்கும். அட சனியனை, என் நாட்டுல இந்த வார்த்தை எப்படி வந்து விழுந்துச்சு, இப்படி நான் யோசிச்சதே இல்லையேன்னு நீங்க எத்தனை தடவை சொல்லிருப்பீங்களா வீட்டுல சண்டை போட்டுட்டு. அதுதான் அந்த ஏரியா தான் குமுதியோட ஏரியா. இவங்க எல்லாரும் அவ்வளவு ரொமான்டிக்காக ஆண்கள் கூசக்கூடிய வெக்கப்படக்கூடிய கதா தருணங்கள்லாம் இருக்குது. இதுல காதல் காட்சிகள்லாம் வந்து மிக துல்லியமா இருக்கும், நமக்கு இப்போ வெக்க வந்துடும். ஆனா அவங்க சண்டை போடும்போது அட பாவிகளா நீங்களாடா இப்படி சண்டை போடுறீங்க அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும். ஸோ இந்த திவான் மகள்ல வந்து ரொம்ப புரட்சிகரமான இந்த கதைகள் 1933 இருந்து 38 காலகட்டத்தில் எழுதப்படுது. அதாவது இந்த திவான் மகள் எழுதப்பட்டு 4-5 ஆண்டுகள் பப்ளிஷர் இல்லாம 1942 விடுதலை கிடைக்கிறதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆகுது. அந்த கதையில கேரக்டரா வருது, கதாநாயகி சொல்றா, பிள்ளைக்கு பேரு வைக்கிற உரிமையை பெற்றோர்கிட்ட இருந்து பறிக்கணும்.
அவங்களுக்கு கான்சியஸ் வர வரைக்கும் 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இப்படிதான் கூப்பிடணுமே தவிர நீ பாட்டுக்கு ஓவர் வாங்கி வர்ற பாமா ருக்மணி கிருஷ்ணவேணிலாம் பேர் வைக்கக்கூடாது. அவங்களாம் தனக்கு என்ன பேர் வேணுமோ அதை வச்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே, சிறப்பு. ஓகே, நீங்க அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஆகவே எல்லோரும் ரசிக்கிறார்கள், சிறிது நேரம் அதிகம் பேசவும். அப்படி. ஓகே ஓகே ஓகே, நான் இந்த சபையில சொல்ல விரும்புகிற ஒரு விஷயத்த சொல்றேன். குமுதினியினுடைய நடை இன்றைக்கு எழுதக்கூடிய எந்த தமிழ் எழுத்தாளனும் சிறிதளவேனும் பொறாமை கொள்ளக்கூடிய நடை. ஒரு வரி கூட ஒரு பழைய ரைட்டரை படிக்கின்ற உணர்வை குமுதினி கொடுக்கல. குமுதினி தான் வாழ்ந்த காலத்துல கான்டெம்பரரியா இருந்த எந்த வணிக எழுத்தாளருக்கும் காம்படேட்டரா தான் இருந்திருக்காங்க. அவங்களை நினைத்து அவர்கள் பொறாமைப்பட்டிருக்கிறார்கள், வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ஆத்தர் தான். அப்போ பல பேர் சொல்லுவாங்க நடை முக்கியம் கிடையாது, கருத்து தான் முக்கியம் அப்படின்னு. ஆனா என்னை பொறுத்த மட்டுக்கும் ஒரு ரைட்டருடைய அகம் என்பதே அவனுடைய ப்ரோஸ் தான். அவன் உள்ள தெளிவா இருந்தால் அவனுடைய சொற்கள்ல தெளிவு இருக்கும். அவனுடைய கேரக்டரே வந்து அவனுடைய நடை தான் ஃபிக்ஸ் பண்றதாக நான் நினைக்கிறேன். அந்த வகையில தன்னுடைய வாழ்க்கையை ஒரு காந்திய சீடர்களுடைய வழின்னு ஒண்ணு இருக்கு. அது முழுக்க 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 செயல்களால் தன்னை முன்வைக்குது. வேற எந்த சலுகையும் கோரி பெற மாட்டாங்க. எங்கேயோ சமீபத்தில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழால ஒரு பிரபலமான எழுத்தாளர் வந்து பேசுனதாக என் தோழி என்று சொன்னாங்க. டேய், முதல்ல பெண்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கடா, அதுக்கப்புறம் அவங்க கதைகள் ஏன் நல்லா இல்லைன்னு அப்புறம் வந்து பேசுங்கடா என்று அறைகோல் விட்டதாக சொன்னாங்க. அப்ப எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஒரு இலக்கிய வாசகனுக்கு இப்படி ஒரு கடமை வேற இருக்கா? அவங்களுக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வேற அமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்கணுமா? ஐயோ, இது ரொம்ப பெரிய ஓவர்லோடா இருக்கே அப்படின்னு நினைச்சேன். அப்படி எந்த விதமான சலுகையும் எதிர்பாராமல் தன்னுடைய கதைகளால், விதவிதமான கதை கருக்களால், தன்னுடைய வடிவ சோதனைகளால், தன்னுடைய அபாரமான நகைச்சுவை உணர்ச்சியினால் குமுதினி வந்து காலத்தை வென்று நிற்கிறார். அவருடைய படைப்புகள் தமிழில் மறுபிரசுரம் செய்யப்படுவதற்கு இந்த நாயகி ஒரு காரணமாக அமைந்தால் அது ரொம்ப பெரிய கான்ட்ரிபியூஷனாக இருக்கும் தமிழ் இலக்கியத்திற்கு. இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த அனைவரையும் வாழ்த்துறேன். அப்புறம் பெண்கள் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இங்கே கணிசமான ஆண்கள் வந்திருந்து இந்த அமர்வை காலையிலிருந்து இந்த கருத்தரங்கில் அமர்ந்திருக்கிறது என்பது உண்மையிலேயே போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியது. அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.